கவலையே படாதீங்க, நம்ம தனியாக இருந்தாலுமே ஜெயிக்கிறோம்.
ம்.
இன்னைக்கு நிலவரத்தில் நம்ம தான் ஃபர்ஸ்ட்டு. இதுதான் இனிமேல் தமிழ்நாட்டுக்கு ஒரு 20-25 சேர்த்து
இன்னும் கொஞ்சம் பெஸ்ட்.
சேர்த்து குடுக்க
கொடுத்து அடுத்த முதல்வர் நீங்க தான் ஆட்சிக்கு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
உங்க மாணவருங்கிறனால.
சூப்பரா பேஞ்சிக்கிட்டு இருக்கு. யார் காட்டுல என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்துட்டாங்க அப்படின்றத அதை கன்ஃபார்ம் பண்ணி அறிவிச்ச உடனே
மழை
ம்.
அப்படியே இவங்க எல்லாருமே டோட்டலா டிஜெக்ட்.
இது வரைக்கும்
தேர்தலை சந்திக்காத கட்சி, முதல் முறையா தேர்தலை சந்திக்க போற கட்சி, அப்படி எதுவாக இருந்தாலும் அவங்க ஜெயிக்க கூடாது
ம்.
இப்போ சி ஓட்டர்ஸையும்
அப்படின்னு இந்த போல் மித்ரா இதையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த கருத்து கணிப்புனாலே சி அப்படின்னு தோணலை? இப்போ நம்மளுமே ப்ரிலிமினரி ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
கண்டிப்பா தோணுது. ம்.
ஒரு மேஜர் ஸ்டடி பண்ணுறதுக்கு ஒரு முன்னோட்டமான ஒரு ஸ்டடி. அதை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது இதுக்கான பாசிபிலிட்டி தவெகவுக்கு 95லேருந்து 105 இடங்கள் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன்.
இல்லை.
அவங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி 5லேருந்து 135 வரைக்கும் சொல்லியிருந்திருக்கலாம்.
125 சொல்லி இருக்கிறாங்க.
ம்.
ஆனால் அப்படி சொல்லாமல் நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக 95லேருந்து 105 அப்படின்னு சொல்லியிருக்கா.
இதை இந்த
இந்த கருத்து கணிப்பை இது கணிப்பு தானா அப்படின்றத ஜட்ஜ் பண்ணுறதுக்கே போதுமான டேட்டா இல்லை.
ம்.
असतो मा सद्गमय, तमसो मा ज्योतिर्गमय, मृत्योर्मा अमिर्तं गमय।
தவெகவோட 2வது மாநாடு நடக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பயங்கரமா சக்கப்போடு போடுற அளவுக்கு கருத்து கணிப்பு முடிவுகளா வெளியாயிருக்குது. 95லேருந்து 105 சீட்டுகள் பெற்று முதலிடத்துல வருகின்ற சட்டமன்றத்தை
இல்லை, நீங்கள் அதை முதல்ல செக் பண்ணீங்களா? இது 95ஆ இல்லை 195ஆ? அதை செக் பண்ணிட்டு சொல்லுங்கள். உங்கள் மொபைலில் பாருங்கள்.
இல்ல, இல்ல. அந்த கருத்து கணிப்புல வந்து தவெக முதலிடம், அதாவது 95லேருந்து 105 இடமும், திமுக வந்து 105 இடம்.
ஒரு 95லேருந்து 105 தானா? ஓகே, அவ்வளோதானா?
திமுக வந்து 75லேருந்து 85 இடமும், அதே போல அதிமுக வந்து 55லேருந்து 65 அப்படின்னு சொல்லி கருத்து கணிப்பு ஒரு தனியார் நிறுவனம் வந்து வெளியிட்டிருக்குது.
ம். ஆமாம், அது என்ன இந்த தனியார் நிறுவனம் தனியார் நிறுவனம்னு எல்லாருமே சொல்லிட்டு இருக்கிறீங்க? அது அந்த நிறுவனத்துக்கு பேர் இல்லையா?
அதான் இப்ப இந்த நிறுவனம் வந்து மித்ரா போல், போல் மித்ரா.
பாருங்க, அதாவது இது யாருன்னே தெரியாதது மாதிரி புதுசாக ஒரு நிறுவனம்.
ஆமா. நிறுவனம் வந்திருக்கு.
இது வரைக்கும் அவங்க கருத்து கணிப்பு தமிழ்நாடு அரசியலை பற்றி பண்ணாங்களா, இது வரைக்கும் பண்ணியிருக்கிறாங்களா என்னன்னே தெரியல. ஏன்னா எந்த கருத்து கணிப்புலையும் அந்த பேர் வந்தது மாதிரி தெரியல. அதனால அந்த பேரை சொல்றதுலேயே உங்களுக்கு தடுமாற்றம்.
ஆமா. அதனால தான் தனியார்
சரி, போல் மித்ரா அந்த நிறுவனம் பாம்பே பேஸ்டு ஏஜென்சின்றாங்க, கருத்து கணிப்பு நிறுவனம் பண்ணியிருக்கிறாங்க.
மித்ரா. ம். ம்.
சரி,
இது எந்த அளவுக்கு சாத்தியம்?
இந்த அதாவது அதான் நம்ம சொன்னோம் இல்லையா, இது ரொம்ப ஜென்ரஸாக இந்த முடிவுகளை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
தவெகவுக்கு 95லேருந்து 105 இடங்கள் அப்படின்ட்டு நான் நினைக்கிறேன். அவங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்ணி தான் சொல்லியிருக்கிறாங்க.
யார் தவெகவையா?
தவெகவுக்கு அவங்களுடைய அந்த அதாவது அவங்க சொல்லியிருக்கிற அந்த விதத்தை பார்த்தா ஒரு 125 சொல்லி ஆட்சியை பிடிக்கும்னு சொல்லியிருந்திருக்கலாம்.
ம். ம். ம்.
ஒரு 125லேருந்து 135 வரைக்கும் சொல்லியிருந்திருக்கலாம்.
ம்.
ஆனால் அப்படி சொல்லாமல் நாங்கள் நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்னு காட்டிக்கிறதுக்காக 95லேருந்து 105 அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
இது வந்து கருத்து கணிப்பாக ஏற்றுக்கவே முடியாது. அப்படி ஒரு கருத்து கணிப்பு நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் கம்மின்னு தான் நினைக்கிறேன். இது வந்து எப்படின்னா, இந்த Thumbnail இருக்குது பார்த்தீங்களா, அதாவது இந்த ஒரு தம்ப்நெயிலுக்கான ஒரு ஒர்க் இது.
ம். ம்.
இது ப்ராபப்ளி இந்த ஐடி விங்கு, அதாவது தவெகவினுடைய ஐடி விங்கு, அதில் தான் எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் இருக்கிறார் இல்லையா. நம்மால் இவர் தான் ஆதவ் அர்ஜுனா பெரிய எக்ஸ்பர்ட் இந்த மாதிரி விஷயங்கள்ல.
ஆதவ்
இன்னொருத்தர் இருக்கிறாரு ஜான் ஆரோக்கியசாமி, அவர் இருக்கிறாரு.
ஜான் ஆரோக்கியசாமியா?
அவர் மும்பை பேஸ்டு கருத்து கணிப்பாளர் தான், ஸ்ட்ராட்டஜிஸ்ட். சாரி, கருத்து கணிப்பு இல்லை, அவங்கெல்லாம் போல் ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு. அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்டெல்லாம் இருக்கிறதுனால இது மாதிரி ஒரு Thumbnail பண்ணுறது வந்து பெரிய விஷயமா இருந்திருக்காதுன்னு நினைக்கிறேன். அதில் this is thumbnail கணிப்பு, இது கருத்து கணிப்பு இல்லை அப்படின்றத சொல்ல முடியும்.
ம்.
ஏன்னா இன்றைக்கு சூழ்நிலையில் தவெகவிற்கு அந்த இடங்களை கன்வெர்ட் பண்ணியிருக்கிறாங்க பார்த்தீங்களா, அந்த கன்வர்ஷனே அது வந்து ஒரு ஃபீஸிபிலிட்டியே கிடையாது.
ம்.
அதாவது பெர்சன்டேஜ் சொல்கிறாங்க அப்படின்னா அது கூட நம்ம ஓரளவுக்கு அக்செப்ட் பண்ணிக்கலாம், we can understand.
ம்.
அதாவது தவெக முதலிடத்துல இருக்குது, அவங்க என்ன மாதிரியான அப்ரோச் மெத்தடாலஜி ஃபாலோ பண்ணாங்கன்னு நமக்கு தெரியல, சாம்பிள்ஸை எப்படி செலக்ட் பண்ணாங்க அப்படின்றது நமக்கு தெரியல, என்ன மாதிரி அந்த கொஸ்டின்ஸு, அந்த இது ஸ்டாண்டர்டைஸ்டு கொஸ்டின்ஸ் இருந்ததா என்னன்றது நமக்கு தெரியல, என்னென்ன வேரியபிள்ஸ் எல்லாம் அதில் இன்க்ளூட் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்றது நமக்கு தெரியல, எந்த விவரமுமே நமக்கு தெரியாது, சாம்பிள் சைஸ் என்னன்னு தெரியல.
ம். ம்.
அப்புறம் இந்த சாம்பிள்ஸை எப்படி அப்ரோச் பண்ணாங்க, கொஸ்டினேரை அட்மினிஸ்டர் பண்ணாங்களா அல்லது ஓவர் the ஃபோனா அல்லது டிஜிட்டலாக பண்ணாங்களா அப்படின்றது எந்த விவரமுமே இல்லாமல் இந்த கருத்து கணிப்பை நம்ம ஜட்ஜ் பண்ணக்கூடாது.
ம். பண்ணணும். ம். ம்.
அந்த விதத்தில் பார்த்தோம்னா இந்த கணிப்பு இந்த கருத்து கணிப்பை இது கணிப்பு தானா அப்படின்றத ஜட்ஜ் பண்ணுறதுக்கே போதுமான டேட்டா இல்லை.
ம்.
அந்த தரவுகள் இருந்தால் தான் இதை பற்றி நம்ம ஒப்பீனியனே சொல்ல முடியும்.
ம்.
But at the face value நம்ம எடுத்துக்கிட்டோம்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய தமிழ்நாடு அரசியல் சூழலில் இப்படிப்பட்ட ஒரு பாசிபிலிட்டி இருக்கா? தவெக முதலிடத்துல வந்து திமுக அணியை தாண்டி, அதிமுக பாஜக கூட்டணியை தாண்டி இவங்க இப்போ அதிகமான வாக்குகள் பெற்று 105 இடங்கள் வரைக்கும் பெறக்கூடிய அளவிற்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னா அது நம்முடைய கள ஆய்வு அனுபவத்தை வச்சு அடுத்து இப்போ நம்மளுமே ப்ரிலிமினரி ஸ்டடி பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
ஒரு மேஜர் ஸ்டடி பண்ணுறதுக்கு ஒரு முன்னோட்டமான ஒரு ஸ்டடி, அதை அடிப்படையாக வச்சு பார்க்கும்போது இதுக்கான பாசிபிலிட்டியே இல்லை அப்படின்றத நம்ம சொல்ல முடியும். அடுத்து இந்த கருத்து கணிப்பையும் இதுக்கு முன்னாடி வந்த அந்த ஆமாம்
சி ஓட்டர்ஸ் பண்ணியிருந்தாங்கல்ல. அந்த மார்ச் கடைசியில தான் அவங்களும் வெளியிட்டிருந்தாங்க. அதுலேயுமே பார்த்தீங்கன்னா தவெக வந்து 18 முதல்வர் யார் அப்படிங்கிறதுல வந்து 18% வந்து விஜய்க்கு சொல்லியிருந்தாங்க.
ஆனால் முதல் ஃபர்ஸ்ட் யாரு?
முதல் ஸ்டாலின்.
ஸ்டாலின்.
ஸ்டாலின். ம்.
ஸ்டாலின் ஃபர்ஸ்ட், ரெண்டாவது விஜய், மூன்றாவது இடத்துல நம்ம பழனிசாமியும் அண்ணாமலை அடுத்தடுத்து வர்றாங்க.
இது விஜய். பழனிசாமியும் அண்ணாமலையும் ஒரு ஒரு ம்.
10, 9 அப்படி வர்றாங்க.
ஆமா.
அது மார்ச் மாதம் சி ஓட்டர் சொன்னது.
சி ஓட்டர்ஸ். ம்.
அதே சி ஓட்டை பிப்ரவரி தொடக்கத்துல ஒரு கணிப்பு போட்டிருந்தாங்க.
கணிப்பு விட்டுருந்தாங்க. ஆ.
அதுல என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அதுல தாவேக்காவே வரல அந்த லிஸ்ட்ல.
ஆமா.
ஏன்னா நேஷனல் லெவல்ல இன்று பாராளுமன்றத்திற்கு நாடாளுமன்றத்திற்கு தேர்தல் நடக்கிறதாக இருந்தால், வாக்களிப்பதாக இருந்தால் யாருக்கு அப்படின்னு கேட்டதுல திமுக அணி ஸ்வீப்பிங், எல்லா இடங்களையும் வாரி சுருட்டுறது மட்டும் இல்லாம போன தேர்தலில் வாங்கினது 24ல வாங்கினதை விட அதிகமான வாக்குகள் பெறுது.
தேர்தல் நடந்தால். ம். வாக்கு.
அதே மாதிரி சிஎம் கேண்டிடேட்னு எடுத்துக்கிட்டோம்னா 24 பிப்ரவரியில் அவருக்கு இருந்த ஆதரவு, அதையும் 25 பிப்ரவரியில் அந்த ஆதரவையும் பார்க்கும்போது பயங்கரமான வளர்ச்சி, 36ல இருந்து 57 வரைக்கும் போயிடுது.
ம். ம்.
அந்த வளர்ச்சி அந்த ஓராண்டுக்குள்ள இவருடைய பாப்புலாரிட்டி அவ்வளவு இன்க்ரீஸ் ஆயிருக்கு.
ம்.
எங்க மார்ச் மாசம் சொன்ன இல்ல, மார்ச் மாசம் அவங்க சொல்ற ரிசல்ட்டு, அப்புறம் பிப்ரவரியில் அவங்க சொல்ற ரிசல்ட்டு அதே சி ஓட்டர்ஸ்.
மார்ச். ம், ம். ம்.
இதை பத்தி இதை சி ஓட்டர்ஸுடைய பிப்ரவரி கணிப்பும் மார்ச் கணிப்பையும் ஒப்பிட்டு நம்ம ஒரு தனியாகவே ஒரு காணொளி போட்டிருக்கோம். அந்த காணொளி பார்க்காதவங்க தயவுசெய்து அதை பாருங்க. அதில் அந்த கருத்து கணிப்பு, அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த அரசியல், அதை பற்றியெல்லாம் விரிவாகவே நம்ம பேசியிருக்கிறோம். தயவுசெய்து அதை பாருங்க. அதை பார்த்துட்டு இந்த காணொளி பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு சுவாரஸ்யமாக இருக்கும். அது இந்த இப்போ சி ஓட்டர்ஸையும் இந்த போல் மித்ரா இதையும் நம்ம கம்பேர் பண்ணும்போது உங்களுக்கு இந்த கருத்து கணிப்புனாலே சி அப்படின்னு தோணலை?
கண்டிப்பா தோணுது. ஏன்னா பிப்ரவரில ஒண்ணு சொல்றாங்க, திரும்பி மார்ச்ல அப்படியே வேற மாதிரி ஒரு ஸ்ட்ரக்சர் அந்த முரண்பாடை பார்க்குறோம்.
அது சி ஓட்டர்ஸுக்குள்ளேயே அந்த முரண்பாடை நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த
இப்போ இன்னொன்னு புதுசா ஒரு நிறுவனம் எதுனே தெரியல, அவங்க வந்துட்டு அப்படியே முதலிடம் தவெக, அதாவது ஒரு தடவை கூட தேர்தலை சந்திக்காத ஒரு கட்சி, புதிதாக தொடங்கப்பட்ட கட்சி, உடனடியா முதலமைச்சர் முதலிடத்தை பிடிக்கிறதுங்கிறது சாத்தியமில்லாத
இல்லை, இல்லை, இந்த இதில் நான் கொஞ்சம் வேறுபடுறேன். அது இதுவரைக்கும் தேர்தலவே சந்திக்காத கட்சி அப்படின்றதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இதுவரைக்கும் தேர்தலை சந்திக்காத கட்சி, முதல் முறையாக தேர்தலை சந்திக்க போகிற கட்சி, அப்படி எதுவாக இருந்தாலும் அவங்க ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு ஒன்றும் கிடையாது.
அப்படின்னு கிடையாது.
இல்லை, அதனால அந்த அந்த மாதிரி சொல்ல தேவையில்லை. முதல் தடவைன்னு இல்லை, ரெண்டாவது தடவைன்னு இல்லை, திரும்ப திரும்ப சீமான் மாதிரி திரும்ப திரும்ப வந்துட்டுமே வராம எந்த இதுவுமே கிடைக்காமலும் இருக்கலாம். அதனால அந்த முதல் தடவை வரக்கூடாதுன்னெல்லாம் கிடையாது.
இல்ல, வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு தானே?
இல்லை, குறைவுன்றது இன்னைக்கு இப்போ, அதாவது இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையை வச்சு நம்ம பார்க்கும்போது, கள சூழலை வச்சு பார்க்கையில் தவெக முதல் தடவை இல்லை, ரெண்டாவது தடவை இல்லை, அஞ்சாவது தடவை வந்தாலுமே கூட ஆஸ் ஆஃப் now அவங்க வர்றதுக்கு இந்த 95லேருந்து 105 சீட்டு அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது வாங்குறதுக்கு சாத்தியம் இல்லை, வாய்ப்பு இல்லை. இப்போ இந்த கருத்து கணிப்பு அப்படின்னு சொன்ன உடனே மக்கள் மத்தியில் ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு நிலையை நம்ம பார்க்குறோம். அதுக்கு காரணம் இருக்க தான் செய்யுது. ஏன்னா இப்போவே பார்க்குறோம், இதில் பிப்ரவரியில் ஒரு ரிசல்ட்டு சொல்கிறாங்க, மார்ச்சில் இன்னொரு ரிசல்ட்டு சொல்கிறாங்க. அதுவும் ஒரே கருத்து கணிப்பு நிறுவனம் அவ்வளவு மாறுதலை பார்க்க முடியுது.
மார்க்கு சொல்லு.
அடுத்தது இன்னொரு கருத்து கணிப்பு நிறுவனம் திடீர்னு உள்ள புகுந்து, நீங்களாம் என்னடா முட்டா பசங்க இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க, நாங்க பாரு இவ்வளவு கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மார்க் அள்ளி போடுறது மாதிரி இந்த ஸ்கூல்ஸ்ல எல்லாம் இந்த டீச்சர்ஸ் ஆசிரியர்கள் இருக்கிறாங்க இல்லையா, அவங்களுக்கு பிடிச்ச மாணவர்னு இருப்பாங்க, கண்டிப்பா இருப்பாங்க.
நான் சொல்லி ஆமா. ஆமா.
ஒரு ஒரு வாத்தியாருக்குமே சில மாணவர்களை பிடிக்கும், சில பேரை பிடிக்கவே செய்யாது. அந்த பிடிச்ச மாணவர்களுக்கு வந்து ஏதாவது ஒரு ரீசனை சொல்லி மார்க்கை வந்து எக்ஸ்ட்ராவை போட்டுருவாங்க.
மார்க்கு நீங்களும் போட்டிருப்பீங்க போலயே.
நான் மார்க் எல்லாம் நான் எப்படி போட்டேன் அப்படின்னா, பசங்கள்ட்டயே கேட்டு அவங்களுக்கு எவ்வளோ மார்க் வேணுமோ அவ்வளோ மார்க்கை ப்ளஸ் 5 மார்க் எக்ஸ்ட்ரா அப்படிதான் நான் கொடுத்துட்றது எல்லாருக்குமே.
அத போட்டுறீங்களா?
அதில் சரி, அது ஆசிரியர் தொழிலை பற்றி இன்னொரு காணொலியில் நம்ம அதை பற்றி பேசுவோம். இப்போ அந்த மாதிரி இவங்க இந்த ஆசிரியர்கள் மாதிரியே நீங்கள்லாம் என்ன மார்க் கொடுத்துருக்குறீங்க, நாங்கள் பாரு தாவிக்காவுக்கு இவ்வளோ கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு 105 ஃபஸ்ட் மார்க்கு கொடுத்துருக்குறாங்க.
ஆமா.
ஃபஸ்ட் மார்க்கு, ஃபஸ்ட் பிளேஸு. எனக்கு என்னன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் ஒரு 20-25 சேர்த்து கொடுத்து அடுத்த முதல்வர் நீங்கள் தான் ஆட்சிக்கு வந்துருவீங்க அப்படின்னு சொல்லியிருந்தா இன்னும் கொஞ்சம் ஆறுதலாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
சேர்த்து குடுக்க உங்க மாணவருங்கிறனால அந்த வருத்தத்தை தெரிவிக்கிறீங்களா?
இல்லை, மாணவர்ன்றது கல்லூரியில் இருக்கிறது வரைக்கும் தான். இப்போ நான் ஆசிரியராக அந்த கல்லூரியில் ஆசிரியராகவும் இல்லை, அவர் மாணவராகவும் இல்லை. இப்போ அவர் எல்லாருக்குமே பாடம் எடுக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஆசிரியர் ஆகிட்டார், பேராசிரியர் ஆகிட்டார். ஆக்சுவலாக அவர் டாக்டர் பட்டமே வாங்கியிருக்கிறார். ஏதோ ஒரு பல்கலைக்கழகம் அவருக்கு டாக்டர், கௌரவ டாக்டர் பட்டம் கொடுத்துருக்குறாங்க, பல வருஷத்துக்கு முன்னாடியே கொடுத்துருக்குறாங்க.
டாக்டர் டாக்டர்.
இப்போ அதனால அந்த இதெல்லாம் சொல்லணுன்ற அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். அவர் இன்றைக்கு ஒரு கட்சியினுடைய தலைவர், ஜனங்கள் மத்தியில் ரொம்ப பாப்புலராக இருக்கக்கூடியவர்.
இந்த கருத்து கணிப்பு சொன்னது ரொம்ப மிகைப்படுத்தப்பட்டதாக இருந்தாலும் அதை we can take it with a pinch of salt. அதாவது எப்படின்னா, அதில் அது ஏதோ ஒரு உண்மையை சொல்றதுக்கு வர்றாங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.
அது ஏன் இன்றைக்கு சூழ்நிலையில அதை சொல்ல வேண்டிய நிர்பந்தம் என்ன அப்படின்ற அந்த கேள்வியை நீங்க கேட்டீங்கன்னா அது ஒரு சரியான கேள்வியாக இருக்கும்.
ம். ஏன் இப்ப இந்த டைம் வந்து சொல்லியிருக்காங்க? அது இவ்ளோ இல்ல, நான் கேட்கறதுக்குள்ள நீங்க கேட்டீங்க.
ஆமா, ஏமா கேள்வியையும் நானே சொல்லி பதிலும் அதுக்கு நானே சொல்லணும்.
அப்ப என்ன பண்றது?
சொல்லுங்க,
இல்ல
கேள்வியை கேளுங்க இப்ப.
இப்போ இவ்ளோ வித்தியாசத்துல ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லி இந்த நேரத்துல சொல்ல வேண்டிய அவசியம் என்ன? இது யாரோட தூண்டுதலின் பேர்ல இது வந்து வெளியிடப்பட்டிருக்கா?
சூப்பரான கேள்வி. அது எப்போ இந்த அதிமுகவும் பாஜகவும் சேர்ந்தாங்களோ, கூட்டணி சேர்ந்தாங்க அப்படின்ட்டு இவர் அமித்ஷா வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாரோ, எல்லாம் மீட்டிங் போட்டாங்க இல்லையா, மேடையில் உட்கார வச்சு வற்புறுத்தியோ இல்லை விருப்பத்தின் பேரிலையோ கொண்டு வந்து வச்சு எடப்பாடியை அனௌன்ஸ் பண்ணாங்கல்ல, அப்போ ஆரம்பிச்சது இவங்களுக்கு பிரச்சனை, தவெகவுக்கு.
ம். ம். ஆமா மேடம். ம். ம். தவெகவுக்கு. ம்.
தவெக அது வரைக்கும் நாங்க அப்படியாக்கும் இப்படியாக்கும், துணை முதல்வரெல்லாம் என்ன, 40 சீட்டெல்லாம் என்ன, நாங்க எங்களுக்கு வந்து 50-50 அந்த 1980 மாடல் திமுக காங்கிரஸ் மாதிரி 50-50 சீட்ஸ் வேணும் அப்படி இப்படின்லாம் சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம். காங்கிரஸ் மாடல்.
கடைசியில் இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்துட்டாங்க அப்படின்னு உடனே இவங்களுக்கு என்ன பண்றதுன்ட்டு தெரியல.
ம்.
இப்போ மழை சூப்பராக பெஞ்சிக்கிட்டு இருக்கு, யார் காட்டுல மழை பெய்யுதுன்னு தெரியல, வாங்க நம்ம ஒதுங்குவோம்.
இப்போ இந்த நேரத்துல வந்து இந்த கருத்து கணிப்பு வர்றதுக்கான அவசியம் என்ன? ஏன் இந்த மாதிரி கருத்து கணிப்புகள் வெளியாகுது? திட்டமிட்டே வந்து இதை அவங்க வெளியிட வைக்கிறாங்களா?
அது தவெகவை பொறுத்த மட்டும் இந்த கருத்து கணிப்பு இப்போ வர வேண்டியதற்கான மிக மிக தேவை ஒன்று இருக்கு.
ம்.
அந்த தேவை எங்கே ஆரம்பிக்குது அப்படின்னா, தவெக கட்சி தொடங்குனதுல இருந்து பயங்கரமான ஒரு பெரிய ஒரு என்தூல இருந்தாங்க, ஒரு எக்ஸைட்மெண்ட்ல இருந்தாங்க. அந்த கட்சி தலைவரும் சரி, கட்சி தொண்டர்களும் சரி, ஒரே ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலையில அந்த எக்ஸைட்மெண்ட்டோட இருந்தாங்க.
ம்.
நிறைய பாசிட்டிவிட்டி, நிறைய ஹோப்பு, ஜனங்கள் மத்தியிலையுமே ஒரு வார்ம் ஃபீலிங் அப்படி எல்லாமே இருந்துச்சு. இப்போ அதனால என்ன ஆயிடுச்சுன்னா, அவங்களுக்கு ஒரு ஓவரான ஒரு கான்ஃபிடென்ஸாக நம்ம தான் எல்லாமே, நம்ம தான், நீ அடுத்த ஆட்சி நமக்கு தான், இந்த கோவையிலேருந்து கோட்டைக்கு நம்ம போக போகிறோம் அப்படின்றது மாதிரி, ஏர்போர்ட்லேருந்து அப்படியே இங்கே போயிட போகிறோம் அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் கற்பனை, அளவுக்கு அதிகமான ஒரு ஆர்வம் அப்படி இருந்துச்சு. என்ன ஆயிடுச்சுன்னா, இந்த அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி சேர்ந்துட்டாங்க அப்படின்றத அதை கன்ஃபார்ம் பண்ணி அறிவிச்ச உடனே அப்படியே இவங்க எல்லாருமே டோட்டலாக டிஜெக்ட் ஆயிட்டாங்க.
ம்.
தவெக தலைவர்கள்ல இருந்து தலைவர், பெருந்தலைவர், அப்புறம் அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்ட்ராட்டஜிஸ்ட்டு, அந்த மட்டத்தில் இருக்கக்கூடிய தலைவர்கள், அப்புறம் தொண்டர்கள், எல்லாருமே டிஜெக்டட் ஆயிட்டாங்க.
ம். ம்.
அதாவது மனச்சோர்வுக்கு ஆளாயிட்டாங்க. என்னடா நம்ம பெரிய எதிர்பார்ப்புல இருந்தோம், பார்கெயின் பண்றதுலாம் நம்ம டிக்டேட் பண்ற அளவுல இருந்தோம், இப்போ அடுத்து என்ன பண்றது அப்படின்னு தெரியாத ஒரு சூழ்நிலையில அப்படியே திக்கு தெரியாத காட்டுல விட்டது மாதிரி ஆகி போயிடுச்சு அவங்களுக்கு.
ம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை தான் அப்படியே தொடர்ந்துகிட்டு வந்துச்சு.
ம்.
அந்த ஒரு மொரால பூஸ்ட் பண்றதுக்காக தவெக தொண்டர்கள் மத்தியில ஆர்வத்தை திரும்ப தூண்டுறதுக்காக அது ஒரு மெயின்டைன் பண்ணணும் இல்லையா, ஒரு எழுச்சியை உருவாக்கி அப்படியே சோர்வுல போயிட்டாங்கன்னா அப்படியே அமுங்கி போயிடும்.
தூண்டுறதுக்காக. ம். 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 ம்.
இப்போ அதனால அந்த சோர்வுல இருந்து மீட்டு எழுந்து அவங்கள ஒரு ஆக்டிவா வச்சுக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த ஏர்போர்ட் டிராமாஸ் எல்லாமே நடந்தது.
ம். ம்.
அப்புறம் அடுத்தது அதுவுமே போதலை. அப்புறம் இன்னொரு நம்பிக்கை வரணும். ஏன்னா ஊடகங்கள் பூராத்துல என்ன பேச ஆரம்பிச்சிட்டாங்கன்னா, இந்த பாஜக அதிமுக அணி உறுதியாயிடுச்சு, அப்புறம் பாமக இவங்க தேமுதிக இவங்க எல்லாமே அங்கே போயிட்டாங்கன்னா இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும்.
ம்.
அப்படிங்கும்போது தவெக தனித்து விடப்படும், தனித்து ஆதரவற்ற ஒரு நிராதரவான நிலையில போய் நிற்கும் போது அவங்க மொத்தத்துக்கே வாஷ் அவுட் ஆகிடும் அப்படின்னு அந்த மாதிரி எல்லாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவிலேயே பேச ஆரம்பிச்சாங்க இல்லையா.
ம். ம்.
அது கண்டிப்பாக தவெக தொண்டர்களை ரொம்ப ரொம்ப மனசை பாதிச்சிருக்கு, பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
ம்.
இப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில தான் அவங்களுக்கு ஒரு உற்சாகத்தை தரக்கூடிய விதத்துல கவலையே படாதீங்க, நம்ம தனியா இருந்தாலுமே ஜெயிக்கிறோம், இன்னைக்கு நிலவரத்துல நம்ம தான் ஃபர்ஸ்ட், இதுதான் இனிமேல் தமிழ்நாட்டுக்கு பெஸ்ட்டு அப்படின்ற அளவுல அப்படின்னு இந்த ஒரு ரிசல்ட்டை கொண்டு வந்து சொல்ல வச்சிருக்கிறாங்க.
ம்.
அல்லது அவங்களே இந்த போல் மித்ரா அப்படின்ற பேர்ல இவங்க சொல்லியிருக்கிறாங்க,
வெளியிட வச்சிருக்காங்க.
இவங்கள சொல்லியிருக்கிறாங்கன்ற வெளியிட வச்சிருக்கிறாங்கன்ற இவங்க தான் போல் மித்ரான்ற பேர்ல இவங்க சொல்லியிருக்கிறாங்கப்பா.
சொல். ம்.
அல்லது போல் மித்ரா பேரை இரவல் வாங்கி இவங்க சொல்லியிருக்கிறாங்க, அல்லது இவங்க நீங்க சொல்றது மாதிரி இவங்க சொல்ல வச்சிருக்கிறாங்க, ஏதோ ஒண்ணு.
ம்.
ஆனா இது இவர்களுடைய அந்த Thumbnail பாலிடிக்ஸ், அந்த Thumbnail பாலிடிக்ஸ் இன்றைக்கு தாவிகாவிற்கு ஒரு உற்சாக டானிக் மாதிரி இருக்கு. அந்த டானிக் அவசியமான டானிக் தான். அந்த அளவுல இந்த போல் மித்ரா கருத்து கணிப்பை நாம மதிப்போம்.
நீங்க சொன்ன இந்த Thumbnail பாலிடிக்ஸ் ஒர்க் அவுட் ஆகுமா?
இந்த Thumbnail பாலிடிக்ஸ் ஒர்க் அவுட் ஆகுமான்றது இல்லை, இது வந்து Thumbnail பாலிடிக்ஸ்ன்றது one of the poll strategies.
ம்.
இது எல்லா கட்சிகளுமே பயன்படுத்தக்கூடியது தான். திமுக மட்டும் செய்யாமலா இருக்கிறாங்க, Thumbnail பாலிடிக்கிங் பண்றாங்க, அதிமுக பண்றாங்க, எல்லா கட்சிகளுமே நேஷனல் லெவல்ல எல்லாமே பண்ணிட்டு இருக்கிறாங்க. பாஜக இதுக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு எடுத்துக்காட்டு. அவங்க ரொம்ப அழகா இந்த Thumbnail பாலிட்டிக்கிங் எல்லாம் பண்றாங்க. அதாவது இன்றைக்கு இந்த Thumbnail பாலிடிக்ஸ் பண்ணாத எந்த அரசியல் கட்சியுமே இல்லை. இதை தவெக மட்டும் இதை பண்ணலை.
ம்.
என்னன்னா தவெக இப்போ கொஞ்சம் எக்ஸாஜரேட் பண்ணிட்டாங்க. அதாவது கொஞ்சம் அளவு கடந்துருச்சு, எல்லை மீறிடுச்சு.
ம், ம்.
அதனால கொஞ்சம் சந்தேகம் வரக்கூடிய விதத்தில் ஆகி போயிடுச்சு. இது பாஜக பண்ற Thumbnail பாலிட்டிக்கிங் எல்லாம் அப்படியே நம்பக்கூடிய விதத்திலேயே வந்துடும். இது ஒரு Thumbnail மட்டும் வரக்கூடாது, அப்படின்னா மாட்டிக்குவாங்க.
ம். ம்.
இப்போ இந்த இவங்களுக்கு தவெகவுக்கு அதான் பிரச்சனை. ஒரு Thumbnail மட்டும் வந்துடுச்சு, அதை சப்போர்ட் பண்றது மாதிரி ரிலேட்டடாக வேற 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 சோர்சஸ்ல அதுக்கான இது வரணும்.
வேற ம், ம்.
அந்த மாதிரி ஒரு நெட்வொர்க்கிங் ஆஃப் சோசியல் மீடியா, அது அந்த தம்ப்நெயிலோட சேர்த்து அது வர வைக்கிறது. அதை வந்து தவெக கற்றுப்பாங்க.
ஹலோ வியூவர்ஸ், நம்மளோட TN2026 சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனை ஆனில் போட்டுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதாவது கருத்து இருந்தால் காமெண்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்களுக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க.